என் பேர் மோகன்ராஜ். நான் கஸ்வாபுரம் வில்லேஜ், அகரம் தென் கஸ்வாபுரம், சென்னையில் தான் இருக்கேன். அங்கேருந்து வரேன். எனக்கு வந்து மருத்துவத்தில் ஒரு சின்ன ஆர்வம். அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம படிக்கல, அது ரெண்டாவது. ரெண்டாவது நான் ஒரு விவசாயி, இயற்கை விவசாயி. இப்போது மருத்துவம் எப்படின்றது, எங்கள் தாத்தா வந்து சின்ன வயசில் எங்கள் தாத்தா பண்ணியிருக்காரு, அப்பாவும் பண்ணுவாங்க. நம்ம அதனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னது ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் செவி வழி கேட்டது தான், எதுவும் படிக்கல. ஏதோ ஒன்று ரெண்டு புக்கில் பார்க்குறது, இது பண்ணுறது, ஏதாவது ஒன்று ரெண்டு பண்ணுவோம். அதே மாதிரி மருத்துவன்றது விவசாயத்துலேயும் இருக்குது. விவசாயத்தில் வந்து ஒரு ஒரு இதுக்கும் வந்து ஒரு ஒரு பாரம்பரிய அரிசிகள் சாப்பிடும்போது அது அதோட குணாதிசயங்கள் வந்து நோயை குணப்படுத்துகிற அளவுக்கு இருக்குது. இருந்தாலும் மருத்துவர்ன்ற மாதிரி விவசாயம் ஒரு மருத்துவர் தான். இருந்தாலும் இந்த adimurai, இந்த வர்மம், இதெல்லாம் வந்து ஒரு பழமையான ஒரு கலை. அது வந்து அழியக்கூடாது. அது சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுக்கு முதல்ல நம்ம ஒரு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதில் என்னென்னா, இப்போ வந்து நம்ம சாதாரணமாக எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நம்ம நடக்கும்போது கூட ஒரு சின்னதாக ஒரு கால் நுனியில் இடித்தோம்னா கூட அது ஒரு பத்து வருஷம் கழித்து அதோட வர்மம் வந்து நமக்கு வேலை செய்யும், கால் வளர்ச்சிக்கு போகும் அப்படி இப்படின்னுன்றது உண்மை. அது வந்து சிலதை நீக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த வர்மத்தை வந்து கற்றுக்குறோம். மற்றவங்களுக்கு பயன் அடையட்டும் அப்படின்றதுனால நம்மளும் அதை கற்றுக்கிட்டோம். நல்ல முறையில் சொல்லி கொடுத்தாங்க, நல்ல எளிய முறையில். நான் கொஞ்சம் படிப்பு கம்மி தான் இருந்தாலும் எனக்கே புரியுதுன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாஸ்டர் சொன்ன மாதிரி இதை வந்து நம்ம மறுபடியும் அதை ரிவைஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து நல்ல இதுவாகும். இது வந்து நமக்கு ரெண்டாவது எனக்கு ரொம்ப கொஞ்சம் ஒரு இருபது கிலோமீட்டரில் இருக்குது. அது ஒரு பெரிய இது, வந்துட்டு போகிற மாதிரி ஒரு வசதி. அதனால் இதுக்கு மேலே எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இது எல்லாரும் கற்றுக்கணும். மாஸ்டர் சொல்கிற மாதிரி அதை வந்து நம்ம பயன்படுத்தணும், பயன்படுத்தி பார்க்கணும். அதுதான் ஒரு இது. நம்மளால் முடியல. இப்போ நான் என்னை பொறுத்தளவுக்கு வீட்டாண்ட யாராவது சின்ன சின்ன வலின்னு வந்தால் நான் கொஞ்சம் எண்ணெய் போட்டு நீவி விட்டு ஏதாவது பண்ணி ஓரளவுக்கு மேக்ஸிமம் ரெடி பண்ணிடுவேன். ஒரு டைம் அவங்கள கேட்பேன், வலியோடு வராங்க, இந்த இடத்துல வலி இருக்கா, அந்த வலியை வந்து அடுத்த இடத்துக்கு நகர்ற மாதிரி நம்மளால் தேய்க்க முடியும். அப்புறம் கேட்போம், அவங்களுக்கே ஒரு நம்பிக்கை வந்துடும், இந்த இடத்துல வலி இல்லை, இந்த வலி வந்து வேறு இடம் மாறிடுச்சு அப்படின்னு. அந்த மாதிரி மருத்துவத்தில் நமக்கு பெரிய அளவுக்கு தெரியலனாலும் ஏதோ சின்னது தெரிஞ்சது. இப்போ இவர் சொன்னதை இன்றைக்கி இவ்வளோ வேலையை விட்டு நான் நின்றேன்னா அதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான், ஃபுல் மசாஜுக்காக தான் நின்றேன். அது எனக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.